காங்கேசன்துறையிலே காணப்படுகின்ற தொழிற்பேட்டை, ஆனரிலே காணப்படுகின்ற உப்பள தொழிற்சாலை, பரந்தன் ரசாயன தொழிற்சாலை, மாங்குளத்திலே தொழிற்பேட்டைகள், அதே போன்று ஒட்டு சுட்டான் ஓட்டு தொழிற்சாலையை மேம்படுத்தி எங்களுடைய பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கு நாங்கள் பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். நாங்கள் வவுனியாவிலே 1000 ஏக்கர் காணியிலே மரவள்ளி பயிர்களை இட்டு அதை ஏற்றுமதி செய்வதற்கான முயற்சியிலேயுமே நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதனூடாக பல்வேறு அபிவிருத்திகளை செய்வதற்கும் நாங்கள் பார்த்திருக்கிறோம்.
எமது யாழ் மாவட்டம் 4 வீதத்தை தான் பங்களிப்பு செய்கின்றது. முன்பொரு காலத்திலே சுமார் 20 வீதங்களுக்கு மேல் அதை செய்திருந்தது. ஆனால் அதற்கு காரணம் இந்த போராட்டம் காரணமாகவும் இந்த தொழிற்சாலைகள் மற்றும் ஏற்றுமதி சந்தைகள் எல்லாம் நிறுத்தப்பட்டதன் அடிப்படையில் தான் இப்படியான ஒரு நிகழ்வு எங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருந்தது. எனவே எமது அரசாங்கம் எங்களுக்கு அதாவது பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் மூலமாவது தொடங்கி இந்த உற்பத்தியாளர்களை ஊக்குவித்து அவர்களுக்குரிய சலுகைகளையும் தேவையான வசதிகளையும் வங்கி வசதிகளையும் செய்து கொடுப்பதன் மூலம் வருமானத்தை ஏற்படுத்த
Honorable Member, உங்கள் நேரம் முடிந்துவிட்டது.
தருமாறு நன்றி தருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
மூலப்பொருட்கள், அதாவது உற்பத்திகள், கைத்தொழில் உற்பத்திகளை மேற்கொள்ளக்கூடிய மூலப்பொருட்கள் வளமாக கண்ட ஒரு பிரதேசமாக காணப்பட்ட போதிலும் கிட்டத்தட்ட யுத்தம் முடிவடைந்து 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு வந்த அரசாங்கங்கள் இது பொருத்தமான நடவடிக்கைகளை அந்த கைத்தொழில் துறைகளை ஊக்குவிப்பதற்கு எடுக்கவில்லை.
வடக்கு மாகாணத்திலே என்னென்னத்தை ஏற்றுமதி செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் ஒரு ஏற்றுமதி துறையிலே அனுபவம் உள்ளவன் என்பதற்காகவும் இதுவரை கிட்டத்தட்ட இலங்கை பெறுமதிக்கு 4 வருடங்களில் 110,000 US டாலர்ஸுக்கு ஏற்றுமதி செய்தவன் என்ற அடிப்படையிலும் நான் உங்களுக்கு ஒரு சில விடயங்களை சொல்ல வேணும். இலங்கையிலிருந்து தேயிலை உற்பத்திக்கு அடுத்ததாக ஏற்றுமதி செய்யப்படுவது வந்து தோல் பதனிடும் தொழிற்சாலை வடக்கு மாகாணத்திலோ கிழக்கு மாகாணத்திலோ இன்றைக்கு ஒன்று கூட இல்லை. நிசாம் காரியப்பர் அவர்களுக்கும் நான் அதை சொல்ல விரும்புகிறேன். தோல் பதனிடும் தொழிற்சாலையை நீங்கள் எங்களுடைய சாவகச்சேரியில் முன்வைத்த நான் உங்களுக்கு சாவகச்சேரி மத்திய பொருளாதார நிலையத்தை அவர்கள் 2017ஆம் ஆண்டு கட்டி 2021ஆம் ஆண்டு வரைக்கும் அது 24ஆம் ஆண்டு வரைக்கும் இன்று கூட திறக்காமல் பூட்டப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரியை கூட இன்றைய டிசிசி மீட்டிங்கில் கதைத்து எத்தனை நாட்களாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு அதை எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஞாபகப்படுத்துகிறேன், 30ஆம் தேதி டிசிசி மீட்டிங் இருக்கிறது. நீங்களும் பாருங்கள், நானும் பாருகிறேன், கதைப்போம்.